இன்னைக்கு காலையில் நான் பார்த்த ஒரு மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டா. ஒருத்தனை நம்பி வந்துட்டா. அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு அவங்க கணவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வேற ஒரு பொண்ணோட அஃபேர் வச்சுட்டு இப்போ அவங்க வீட்டிலேயே தங்குறது திங்கிறதுன்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட்லேருந்தே ஸ்டார்டிங்லேருந்து அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டில் வந்து சொல்லியிருக்கா, இந்த மாதிரி இருக்கா, ஒரு டீசெண்டான முறையில் சொல்லியிருக்கா, கேட்கல. சண்டை போட்டிருக்கா, அப்பயும் கேட்கல. அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஒரு நாள் அவங்க வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு காசு கூட கொடுக்காம, குழந்தைங்க இருக்குது, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது, லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டான். அதான் சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க பாருங்க, பழக பழக பாலும் புளிக்குன்ற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு இன்னைக்கு பிடிக்காமலே போயிடுச்சு. அதெல்லாம் உலகத்தில் சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணு வீட்டில இருந்து அவனை போய் கூப்பிடுறதுக்கு இந்த பொண்ணு குழந்தைக்கு நீ காசு கூட கொடுக்கல, வா வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லி கூப்பிடும்போது இந்த அவன் சுத்தமாக வரவே இல்லை. நான் பெத்துக்கினவ தான் காப்பாற்றிக்கணும், பெத்துக்கினவ தான் காப்பாற்றிக்கணும், இதே வார்த்தையை தான் சொல்லிட்டு இருந்தான். நம்மளுக்கு பார்க்கும்போதே அப்படியே செவ்வுல மேலேயே நாலு அற விடலாமான்ற அளவுக்கு ஆயிடுச்சு. என்ன இது, நம்மளுக்கு கோவம், உலக பிரகாரம் நம்ம கோவப்படக்கூடாது, சரி அமைதியாக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணணுன்ற மாதிரி நான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் இருந்தாலும் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கோவமாக வருது. அவன் என்ன பண்ணுறா, கோவத்தில் என்ன பண்ணா, ஒரு அடி அடிச்சிட்டான். அதுக்கு வந்து அந்த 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 அவனை வச்சுட்டு இருக்கவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா அவ எல்லாம் சப்போர்ட்டு போவான். அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணுறா, அவனை ஏன்டி நீ அடிக்கிற அப்படி சொல்லிட்டு இந்த பொண்ணை போட்டு படி அப்படியே பலார் பலார்னு அடிச்சு கீழே பிடிச்சி தள்ளி முந்தானியை பிடிச்சி வலிச்சு வீட்டுக்குள்ள அவனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ கேட்குறா, அப்போ பெத்துக்கணவ தான் காப்பாத்துனா இதெல்லாம் சம்மந்தம் இல்லைன்னு, அதான் கொஞ்சம் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிப்பாங்களே அது மாதிரி கேட்குறா. அதில் அதெல்லாம் வர முடியாது, அதெல்லாம் தர முடியாது, கூட்டிகிட்டு போ, நீ தானடி பெத்தட, நீ தானடி வந்த வீட்டை விட்டு. அதாவது எப்படின்னா, இவர் லவ் பண்ணியிருக்காரு, பட் இவர் சொல்லலை. இவர் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. அதனால நீ தானே என் பின்னாடி வந்தன்ற மாதிரி இப்போ இந்த பொண்ணை வந்து டார்கெட் பண்ணி, அதான் அவசரப்பட்டு வாழ்க்கையை வந்து என்னதான் மனசுக்கே பிடிச்சிருந்தாலும் கடவுள் விருப்பம் இல்லைன்னா வந்து யாருமே தயவு செஞ்சு தன்னுடைய வாழ்க்கையை தானே கெடுத்துக்காதீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய துணையை தேடிக்கிறதுக்கு பெத்தவங்களை கேட்கறத விட ஆண்டவரை கேளுங்க. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் உங்க வாழ்க்கைக்கு அவரை நம்பினவங்களை வந்து என்னைக்குமே அவர் கைவிட மாட்டாரு. நான் வந்து அம்மா பேச்சு கேட்டு தான் கல்யாணம் பண்ணேன். நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏதோ போகுதுன்ற மாதிரி ஒரு வாழ்க்கை தான் போயிட்டு இருக்கு. எப்படி சொல்ல, அது அது வேற பேச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது போயிட்டு இருக்கு லைஃப்ல அப்படியே ஏதோ ஒரு ஹாப்பினஸ் இல்லாம ஏதோ ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஏதோ ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் அமையும். அதே கர்த்தரை கேட்டு நீங்க பண்ணீங்க, சில பேருக்கு லவ் மேரேஜ் கூட நல்ல விதமா அமையுது. ஆனா எல்லாருக்குமே லவ் மேரேஜ் நல்ல விதமா அமையும், இல்ல அரேஞ்ச் மேரேஜ் நல்ல விதமா அமையும்னு எதுவுமே சொல்லவே முடியாது. ஆனா கர்த்தர் கொடுக்குற வாழ்க்கை ஒரு நாள் கூட ஒருத்தருக்கும் கெட்டே போகாதுங்க. எப்படி எவ்வளவு பெரிய பிளவுகள் வந்தாலும் அந்த வாழ்க்கையை வந்து அவங்க அவர் சேர்த்து வச்ச வாழ்க்கை வந்து கரெக்டாக வந்துடும். இப்போது நீங்கள் வந்து ஒரு இதுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மேரேஜ்க்கு போகிறீங்க, கிறிஸ்டின் மேரேஜ்க்கு போகிறீங்கன்னா கூட விருப்பம் இருக்கான்னு கேட்டு தான் கையெழுத்து வாங்கி தான் பண்ணுறாங்க. ஒரு முஸ்லீம் மேரேஜ்லேயும் சரி கையெழுத்து வாங்கி தான் பண்ணுறாங்க. ஆனால் என்ன தான் பண்ணாலும் வாழ்வுலையும் சாவுலையும் கூட இருக்காங்களான்னு கேட்டால் எல்லாருமே கூட இருக்கிறது இல்லை. அதனால் எப்போவுமே ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்துருங்க. யார் வந்தாலும் சரி நல்லா பார்த்துக்கணுன்ற டிசிஷன் எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆண்டவருடைய சந்நிதியில உட்காந்து, ஆண்டவரே எனக்கு ஏற்ற பொண்ணை கொடுங்க, எனக்கு ஏற்ற மணவாளனை கொடுங்க, எனக்கு ஏற்ற மணவாட்டியை கொடுங்கன்னு அவர்கிட்ட காத்திருந்து காத்திருந்து அவர் சொல்லுவார். ஒரு வரன் வருதுன்னா அந்த வரனில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, சொத்து இருக்குது, பத்து இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நம்ம என்ன பண்ணோம், சரி ஓகே இவ்வளோ வசதி இருக்கா, இவ்வளோ படிப்பு இருக்கா, போனால் நம்ம வீட்டு பொண்ணு நல்லா இருப்பா, இல்லை நம்ம நல்லா இருப்போம் அப்படி சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுக்காம அவன் ஒன்றுமே இல்லாதவனா இருந்தால் கூட சரி ஆண்டவர் அந்த இடத்துல ஓகே அப்படி சொல்லுவார். கண்ணை மூடிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க. எப்படி சொல்லுவார், நம்மளோட பேசுவார்னா சில பேருக்கு வந்து பேசுவார், சில பேருக்கு வந்து அடுத்தவங்க வாய் மூலியமா போடுவார் வார்த்தையை. ஆனால் அடுத்தவங்க வாய் மூலியமா போடுறத விட நீங்கள் உறுதிப்படணும், நீங்கள் உறுதியாக கேட்டுக்கணும் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இது உங்களுக்கு சித்தமா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு மனசு உள் மனசு சொல்லும். எப்போவுமே எதனா ஒரு ஆபத்து வர்றதா இருந்தால் கூட நம்ம உள் மனசு வந்து சொல்லிடும். எங்கேயோ இருக்கிற சித்தப்பாக்கு, மாமிக்கு, அப்பாக்கு, தாத்தாக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்தால் கூட நம்ம மனசுல உள் மனசுல வந்து ஏதோ ஒரு மாதிரி பிரச்சனை வர அப்படியே மனசு பாரமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம உள் மனசு சொல்றது கரெக்டா இருக்கும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அந்த நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அந்த விஷயம் உங்களுக்கு சமாதானமா, முழு மனசோட சமாதானமா இருந்துச்சுன்னா, ஆண்டவரே உங்க சித்தத்தின்படி கல்யாணம் பண்றேன், அப்படி இல்லைன்னா முன்னாடியே தடங்கல் பண்ணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது நல்ல வாழ்க்கையா இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு நல்லபடியா எந்த ஒரு சின்ன மனக்குறையும் இல்லாம நடத்தி கொடுப்பார். அப்படி இல்லைன்னா தடைகளை உண்டு பண்ணுவார். அப்பவே புரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்டிங்லேயே ஐயோ இவ்வளோ தூரம் வந்துருச்சே, கல்யாணம் வந்த தூரம் வந்துருச்சே, நிச்சயதார்த்த தூரம் வந்துருச்சேன்னு மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆண்டவர் சொன்னா அது எல்லாமே கரெக்டா இருக்கும். ஆண்டவர் சரின்னு சொன்னா மட்டும் கல்யாணத்தை செய்யுங்க. இல்லைன்னா இப்ப அந்த பொண்ணுடைய மனசு எவ்வளவு வருத்தப்படும். அவ பெத்தவங்க எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு இவனுக்காக வந்தாங்க, வந்துட்டு இன்னைக்கு நடுத்தருவில் நிக்கிறாங்க. ரெண்டு குழந்தைக்கு சாப்பாட்டுக்கு காசு இல்லாம நிக்கிறாங்க. அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அவங்க எப்படி வேலைக்கு போவாங்க? ஒரு பெண் குழந்தை, ஒரு பையன். இப்போ ஒரு பெண் குழந்தைய யாரை நம்பிட்டு போக முடியும்? ஆண் குழந்தைய கூட யாரையுமே நம்பி விட்டுட்டு போக முடியாதே, எதுவுமே பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்பி வந்துட்டாங்க. இவர் தான் இப்ப அந்த குழந்தைங்களுக்கு யாரும் இப்ப பாவம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எதனா செஞ்சு கொடுக்கறது, இல்ல ஏதாச்சும் பாவம் பார்த்து காசு கொடுக்கறது, அவ்வளவுதான். அதுலதான் இப்ப அவங்க லைஃப் ஓடுது. அதே இப்போ கிட்டத்தட்ட 1 வீக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவன் வந்து வீட்டுக்கு வந்து 1 வீக் கிட்ட ஆயிடுச்சு போல இருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்களா வாழ்க்கை தயவு செஞ்சு தேர்ந்தெடுத்துக்காதீங்க. நாசமா போகுதுங்க வாழ்க்கை எல்லாமே. பையனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரிங்க. ஒரு பையனுக்கு கூட இந்த மாதிரி நடந்திருக்கு. நான் அதை அடுத்த வீடியோல சொல்றேன். தேவையில்லாம ஆண்டவர் சித்தம் இல்லாம யாரும் தன்னுடைய வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுக்காதீங்க. வாழ்க்கை நாசமா போயிடும். எச்சரிக்கையாக்காக நான் சொல்றேன். கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வாருன்ற நம்பிக்கை இருந்தா அவரு கேட்டு அப்புறம் முடிவெடுங்க. இவனை பிடிச்சிருக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு லைஃப் லாங் நீங்க வந்து கஷ்டப்படாதீங்க.